அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டையை வச்சு ஒரு அல்டிமேட்டான ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரு கப் சாதம் இருந்தால் போதும், உடனே இந்த முட்டையை வச்சு இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சைட் டிஷ்ஷோ குழம்போ எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சதுலேயே என்னோடய best one of the egg ரெசிபினா அது இதுதான். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு முட்டை அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நான் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருந்தேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். மிச்சத்தை தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த முட்டைக்கு காரத்துக்கு ஒரு அரை பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து ஒரு ஃபோக்கோ அல்லது விஸ்கோ வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நொர பொங்கி வரணும். அந்த அளவுக்கு பீட் பண்ணால் நல்லா சாஃப்டாக இருக்கும் முட்டை. இப்போ அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் காஞ்சதும் கொஞ்சமாக அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அஞ்சாறு பல் அளவுக்கு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சலசலப்பு அடங்கிருச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ்லாம் எண்ணெயில் இறங்கிரும். நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி வைக்க சொல்லியிருந்தோம் இல்லையா பொடியாக நறுக்கின வெங்காயம், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே ஒரே ஒரு தக்காளியை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் ஒரு தக்காளி அளவுக்கு மட்டும் நல்லா பொடியாக அதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். ஸோ நான் இந்த மசாலாக்கள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அதை கொஞ்சம் பரப்பி விட்டுட்டு இந்த மசாலாக்களெல்லாம் ஆல்ரெடி வந்து பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டையை, அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் சைட் மட்டும் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் பெரிய அடையாக ஊற்றுனனால பிரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சின்னதாக ஊற்றுனீங்கன்னா அழகாக உங்களுக்கு திருப்ப வரும். ஸோ இப்போ வந்து லைட்டாக வந்து உடஞ்சா கூட பிரச்சனையே இல்லை, நம்ம எப்படி இருந்தாலும் அதை பிச்சு தான் சாப்பிட போகிறோம். ஸோ இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இன்னொரு பக்கெட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான thokku ombellet ரெடி ஆகிடுச்சு. எந்த விதமான குழம்புமே ஊற்றாமல் இதை டைரெக்டாக நம்ம ஒயிட் ரைஸோட பரட்டி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டதுலேயே one of the best recipe முட்டையில் அப்படின்னா இது இதுதான். ஸோ நான் இதை அப்படியே சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு கூட அப்படியே வந்து நீங்கள் வைக்கலாம், எந்த விதமான குழம்பும் வைக்காமல். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மத்தியானம் வைக்கும் போது கூட இது கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் போகாது. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கூட சாதத்தை மிச்சம் வைக்கவே மாட்டாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.